வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கொள்ளு பருப்பை வச்சு ஒரு ரசமும் ஒரு கடையிலும் செய்ய போகிறோம். இது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. எப்படி செய்யலாம் வாங்க இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இதுக்கு நான் 150 கிராம் கொள்ளு எடுத்து கழுவி 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியோட குக்கரை ஆன் பண்ணி சேர்த்துக்கலாம். ரசம் வைக்கிறதுனால கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் 4 தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரை மூடிக்கலாம். குக்கரில் மூடி ஒரு 10 விசில் வச்சு எடுத்துக்கிடுவோம். 10 விசில் வச்சு வேக வச்சு எடுத்திருந்தோம். இனி பார்க்கலாம், நல்லா வெந்துருச்சு. தனியாக நல்லா வடிச்சிடலாம். வடித்த தண்ணியில் நம்ம ரசம் வைக்கணும். கொள்ளு வடித்து வச்சுருக்கோம், தண்ணியை தனியாக வடித்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம கொள்ளு கடையில் செய்யலாம். அதுக்கு வடைச்சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 3 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயத்தை கழுவி போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்கிடலாம். ஒரு அரை ஸ்பூன் வரமல்லியை நான் ரெண்டு ரெண்டாக பாதி பாதியாக உடச்சி வச்சுருக்கேன். இதை அப்படி போட்டு நல்லா வணக்கிக்கிடுவோம். நல்லா வதக்கியாச்சு, போதும். இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி அரைக்கலாங்கிறது பார்ப்போம். வதக்கி வச்சது ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடலாம். கொஞ்சம் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த கொள்ளு சேர்க்கணும். நம்ம அடித்து வச்ச கொள்ளை சேர்த்துக்கிடுவோம். இந்த கொள்ளு கடைகளுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ தான் உப்பு சேர்க்குறோம். நம்ம கொள்ளு வேக வைக்கும்போது உப்பு சேர்க்கலை. அரைச்சிட்டு வந்துடலாம். கொள்ளு பருப்பை நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிடுவோம். எப்படி அரைச்சிருக்கு வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குது உப்பு போட்டு அரைச்சோன்னா. கொள்ளு பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இனி நம்ம ரசம் வச்சுக்கலாம். இதில் 4 தக்காளி போட்டேன்ல, இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு வந்துடலாம். அரைச்ச தக்காளியை கொள்ளு தண்ணியில் சேர்த்துக்கலாம். கொள்ளு ரசத்துக்கு மிளகு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன் ஒவ்வொரு ஸ்பூனு. 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டு வந்து அரைச்சதை ரசத்து கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு வரமிளகா போட்டுக்கிடுங்க. 1/4 ஸ்பூன் காயப்பொடி போட்டு தாளிச்சுக்கிடலாம். இதில் ஊற்றிக்கிடலாம். கொள்ளு தண்ணி ரசப்பொடியெல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கோம்ல, ஊற்றிக்கிடுங்க. ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். போட்டு கலந்து ஒரு கொதி கொதிக்கணும், அவ்வளோதான். ரசம் பாருங்க லைட்டாக கொதிக்குதா. அந்த சமயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிக்கிடலாம். பவுலில் ஊற்றிக்கிடுவோம். கொள்ளு கடையிலும் கொள்ளு ரசமும் நம்ம சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட்டும் நல்லாவே வந்திருக்கு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்கு என் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.